கோயம்புத்தூர் ரவுண்ட் டேபிள் மற்றும் லேடி சர்க்கிள் சார்பில் வட கோவையில் கடிகார கோபுரம் நாள் கொண்டாட்டம். ஆர்டிஐ வாரத்தை நினைவுகூரும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆர்டிஐ கடிகார கோபுரம் நாள் கொண்டாடப்படுகிறது. கோயம்புத்தூரில் உள்ள ரவுண்ட் டேபிள் இந்தியா மற்றும் லேடி சர்க்கிள் இந்தியா ஆர்டிஐ வாரத்தை நினைவுகூரும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆர்டிஐ கடிகார கோபுரம் நாள் மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள வடகோவையில் உள்ள கடிகார கோபுர வளாகத்தில் கடிகார கோபுர தின விழா கொண்டாடப்படுகிறது. இந்த வாரம் முழுவதும் மரம் நடுதல், இரத்த தானம் செய்தல், செயற்கை உறுப்புகள் தானம் செய்தல் போன்ற பல்வேறு சமூக நடவடிக்கைகளில் உறுப்பினர்கள் மற்றும் அமைப்பாளர்கள் ஈடுபடுவார்கள். இந்த நிகழ்வில் கோவை மேயர் ஆர் ரங்கநாயகி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். ரவுண்ட் டேபிள் இந்தியா பகுதி 7 தலைவர் டி ரகுலன் சேகர் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். ஐஸ்வர்யா குப்தா தலைவர் Lady Circle Round Table of India Area 20இன் தலைவர் அருண் மற்றும் ஏரியா 7இன் உறுப்பினர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். 1994ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி கோவை ரவுண்ட் டேபிள் இந்திய உறுப்பினர்களால் கடிகார கோபுரம் முதன் முதலில் திறக்கப்பட்டது. மேலும் ரவுண்ட் டேபிள் இந்தியா உறுப்பினர்களால் பல நவீன மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட அம்சங்களுடன் 2019இல் புதுப்பிக்கப்பட்டது. ரவுண்ட் டேபிள் இந்தியா மற்றும் லேடி சர்க்கிள் இந்தியா ஆகியவை தங்கள் முக்கிய மற்றும் நீண்டகால திட்டமான கல்வி மூலம் சுதந்திரம் என்ற திட்டத்தின் கீழ் பள்ளிகளில் வகுப்பறைகளை உருவாக்குவதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றன. கடந்த 26 ஆண்டுகளில் இந்தியா முழுவதிலும் உள்ள 3782 பள்ளிகளில் 9272 வகுப்பறைகள் ரூபாய் 485 கோடி செலவில் ரவுண்ட் டேபிள் இந்தியா மற்றும் லேடி சர்க்கிள் இந்தியா சார்பில் கட்டப்பட்டுள்ளன. இதன் மூலம் 1 கோடிக்கு மேற்பட்ட மாணவர்கள் பயனடைந்துள்ளனர்.